வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் Tamilan Suresh. vinayagar puranam பகுதி 01. கந்தனுக்கு மூத்தவனே கரிமுகனே, வந்தவினை போக்கும் வல்வனை நாயகனே, செந்தமிழாய் மாறப் பணிந்திடே தந்தமுகனே தந்தருள்வாய் காப்பு. வாருங்கள், விநாயகர் புராணம் பிறந்த கதையை காணலாம். ஒரு சமயம் மகா தபஸ்வியான சௌனகர் முதலான பல்வேறு முனிவர்கள் ஒன்று கூடி சத்தியலோகம் சென்று பிரம்மதேவனை பணிந்தார்கள். பின்னர் தங்கள் கோரிக்கைகளை சொன்னார்கள். மகள் நாதனே, பூவுலக நன்மைக்காக புனித யாகங்களை நடத்திட நாங்கள் உத்தேசித்துள்ளோம். அதற்கு ஏற்றதோர் இடத்தினை எமக்கு காட்டி அருள்க. அவர்கள் பணிவு கண்டு மகிழ்ந்த நான்முகன், முனிவர்களே, உலக நன்மை கருதும் உங்கள் எண்ணம் உயர்வானது. மேலான உங்கள் விருப்பப்படி வேள்விகளை செய்திட ஏற்றதோர் இடத்தினை காட்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு தர்ப்பை ஒன்றினை எடுத்து